சிவகாசியிலிருந்து அப்துல் ஹாதி என்ற ஒரு சகோதரர் கேட்டிருக்கிறார். மறுமை நாள் திடீரென ஏற்படும் அப்படின்னு திருக்குரானுடைய வசனங்களும் நபிமொழிகளும் கூறுது. ஆனா அதற்கு மாற்றமாக பெரிய அடையாளங்கள் நடந்த பிறகுதான் உலகம் அழிக்கப்படும். பெரிய அடையாளங்கள்ல தஜ்ஜால் வருவான், யாஜூஜ் மஜூஜ் வெளிப்படுவாங்க, இது மாதிரிலாம் இருக்குது. திடீரென்று அழிக்கப்படும்னு சொல்லப்படுகிற திருமறை குர்ஆனுடைய வசனத்துக்கு இந்த செய்தி முரண்படுவது போல இருக்கிறதே, இந்த இரண்டு செய்தியும் எப்படி புரிந்து கொள்வது அப்படின்னு கேட்டு இருக்கிறார். திருமறை குர்ஆனுடைய ஏராளமான வசனங்கள் மறுமை நாள் திடீரென ஏற்படக்கூடியதா அப்படிங்கிற ஒரு தகவலை நமக்கு அதிகமாக திருமறை குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. அகராஃப் அத்தியாயத்தில் 187வது வசனத்துல இறைவன் சொல்லுகிறான், லா தஅதீக்கும் இல்லா பக்தா, இந்த மறுமை நாள் என்பது உங்களிடத்துல திடீரென்றே தவிர வராது, அது திடீர்னு உங்களுக்கு ஏற்பட்டு விடும் என்று அல்லாஹ் குறிப்பிடுவதாக இந்த வசனத்தில் இறைவன் சொல்லி காட்டுகிறான். அதே போல மற்றொரு இடத்துல அன்ஆம் சூராவில இறைவன் சொல்லி காட்டுகிறான், இதா ஜாஅத்துஹுமுஸ் ஸாஅ பக்தா, அந்த மறுமை நாள் திடீரென்று அவர்களிடத்துல வரும் பொழுது அப்படின்னு சொல்லி காட்டுகிறான். இன்னொரு இடத்துல சூரா யூசுஃபிலே 107வது வசனத்துல அவ தஅதீஹும் ஸாஅத்து பக்தா, அந்த நேரம் அவர்களிடத்திலே திடீரென்று வருவதை அவர்கள் எதிர்பார்க்கிறார்களா அப்படின்னு கேட்கிறான். சூரா ஹஜ்ஜில் 55வது வசனத்துல இறைவன் சொல்கிறான், ஹத்தா தஅத்தியஹுமு ஸாஅத்து பக்தா, அந்த நேரம் திடீரென்று அவர்களிடத்துல வரும் வரை அவர்கள் சந்தேகத்துல தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி காட்டுகிறான். சூரா ஜுஹ்ருஃப் 66வது வசனத்திலே சொல்லுகிறான், ஹல் யன்துரூன இல்ல ஸாஅத அன் தஅத்தியஹும் பக்தா, அந்த நேரம் அவர்களிடத்திலே திடீரென்று வருவதை அவர்கள் எதிர்பார்க்கிறார்களா? வஹும் லா யஷ்உரூன், அவர்கள் உணராத நிலையிலே திடீரென்று வர வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்களா? ஃபஹல் யன்துரூன இல்ல ஸாஅத அன் தஅத்தியஹும் பக்தா, அந்த நேரம் அவர்களிடத்திலே திடீரென்றே தவிர வராது என்று இப்படி பல இடங்கள்ல, இன்னும் பல இடங்கள்ல இறைவன் திருமறை குர்ஆன்ல மறுமை நாள் என்பது திடீரென்று ஏற்படக்கூடிய ஒரு நிகழ்வு தான். மறுமை நாள் வந்து மக்கள்லாம் உணராத விதத்துல திடீர்னு ஒரு ஏற்படக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கும் என்பதை இந்த வசனங்கள் அனைத்துமே நமக்கு சொல்லி காட்டுகிறது. ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமை நாளுக்கு முன்னால் நடக்கக்கூடிய ஒரு பெரிய 10 அடையாளங்களை சொல்லி காட்டுறாங்க. லா தாக்குமு ஸா ஹத்தா தக்கூன அஷ்ராயா, 10 அடையாளங்கள் ஏற்படுகின்ற வரை மறுமை நாள் நிகழாது அப்படின்னு அல்லாஹுடைய தூதர் அவர்கள் நமக்கு குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். அப்போ 10 அடையாளங்கள் என்பது கிழக்கிலிருந்து வளமையாக உதிக்கக்கூடிய சூரியன் மேற்கிலிருந்து உதிக்கும், ஒரு அதிசய பிராணி வரும், தஜ்ஜால் வருவான், யஅஜூஜ் மஜூஜ் கூட்டத்தினர் வருவார்கள், ஒரு நெருப்பு மக்களை எல்லாம் ஒன்று திரட்டும், பெரும் பூகம்பங்கள் நடக்கும். இப்படியான ஒரு 10 அடையாளங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். இந்த 10 அடையாளங்களையும் பார்த்தால் அது தெல்ல தெளிவாக தெரியக்கூடிய வகையில, வினோதமான வகையில, மக்கள் அனைவருமே இது ஒரு வினோதமான விஷயமாக இருக்கிறதே, அதிசயமாக இருக்கிறதே என்று பார்க்கக்கூடிய வகையில அமைந்திருக்கும் என்பதை அந்த அடையாளங்களை நமக்கு சொல்லி காட்டுது. சூரியன் கிழக்கிலிருந்து உதிக்கும்னா திடீர்னு மேற்கிலிருந்து உதித்தா மக்களுக்கு புரியாதா? அது மக்களுக்கு வந்து ஒரு வினோதமாக தெரியாதா? வினோதமாக தெரியத்தான் செய்யும். தஜ்ஜால் வருகிறான், அவன் வருகின்ற பொழுது நாட்கள் எல்லாம் கால வித்தியாசப்படுது. அந்த வித்தியாசம் மக்கள் உணரதானே செய்வார்கள். அப்படியான நிகழ்வுகள் எல்லாம் வினோதங்கள் எல்லாம் ஏற்பட்ட பிறகு, மக்கள் உணர்ந்த பிறகு மறுமை நாள் ஏற்படும்னா இது திடீர்னு ஏற்படக்கூடியதா இல்லையே அப்படிங்கிறது தான் இவருடைய கேள்வி. மறுமை நாள் தொடர்பா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்ட இன்னும் சில செய்திகளையும் அறிந்து கொண்டால், இன்னும் சில திருமறை குர்ஆனுடைய வசனங்களை அறிந்து கொண்டாலே இதற்கான பதில் நமக்கு கிடைத்துவிடும். மார்க்கம் இந்த அடையாளங்களை குறிப்பிடுகிறது, மறுமை நாள் திடீரென்று ஏற்படும் என்பதையும் குறிப்பிடுகிறது. இந்த இரண்டுக்கும் மத்தியில எந்த முரணும் கிடையாது. ஏனென்றால் மறுமை நாள் திடீரென ஏற்படும் என்றால் இந்த அடையாளங்கள் நிகழ்வது எப்போது அப்படின்னு நமக்கு தெரியுமா? இன்னைக்கு ஏற்படும்னு சொல்ல முடியுமா? நாளைக்கு ஏற்படும்னு சொல்ல முடியுமா? எப்போது இந்த அடையாளங்கள் நமக்கு ஏற்படும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அந்த அடையாளங்கள் ஏற்பட்டால் மக்களுக்கு பாவ மன்னிப்பு கிடையாது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்லுகிற பொழுது புகாரியிலே பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி, லா தகுமு ஸாஆ ஹத்தா தத்லுஅ ஷம்சு மின் மக்ரிபிஹா, சூரியன் மேற்கிலிருந்து உதயமாகிற வரை மறுமை நாள் ஏற்படாது. ஃபஇதா ரஆஹன் நாஸ், மக்கள் அதை பார்த்து விட்டால் ஆமன மன் அலைஹா, பூமியில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் நம்பிக்கை கொள்வார்கள், ஆனால் அவர்களுடைய நம்பிக்கை ஏற்றுக்கொள்ளப்படாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு குர்ஆன் வசனத்தை ஓதி காட்டுறாங்க. ஹீன லா யன்ஃபஉ நஃப்ஸன் ஈமானுஹா லம் தகுன் ஆமனத் மின் கபுல், இந்த அடையாளங்கள் வெளிப்படுவதற்கு முன்னால் யார் நம்பிக்கை கொள்ளவில்லையோ அவர்களுடைய நம்பிக்கை ஏற்றுக்கொள்ளப்படாது. இதை பார்த்த உடனே நம்பிக்கை கொள்றானே அவனுடைய நம்பிக்கை ஏற்றுக்கொள்ளப்படாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அப்போ அந்த அடையாளங்கள் நிகழ ஆரம்பித்து விட்டால், அந்த வினோதத்தை பார்த்துட்டா மனிதர்கள் திருந்துவதற்கான வாசல், அவர்களுடைய தௌபாவினுடைய வாசல் அடைக்கப்படுது. இன்னொரு செய்தியிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்ட செய்தியிலே இன்னும் தெளிவாக சொல்றாங்க, சூரியன் மேற்கிலிருந்து உதயமாவதற்கு முன்னால் பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவர்களுடைய பாவ மன்னிப்பை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். சூரியன் மேற்கிலிருந்து உதயமாகிவிட்டால் அப்போது அவர்களுடைய பாவ மன்னிப்பு ஏற்றுக்கொள்ளப்படாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். அப்ப அந்த பாவ மன்னிப்பினுடைய வாசல் அடைக்கப்படுகிறது என்றால் அது திடீர்னு ஏற்படுறது தானே. இந்த அடையாளங்கள் எப்போது ஏற்படும் என்பதும் நமக்கு தெரியாதுன்னா அது திடீர்னு ஏற்படுறது தானே. எப்போ ஏற்படும் நமக்கு சொல்ல முடியுமா? எப்போ சூரியன் மேற்கிலிருந்து உதயமாகும் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியுமா? எப்போதுன்னு சொல்ல முடியாது. அப்போ அந்த ஞானம் அல்லாஹ்விடத்தில் இருக்கிறதுனால அது திடீரென ஏற்படக்கூடிய ஒரு நாளாகத்தான் இருக்கும் என்பதை நம்மளால இந்த ஒரு செய்திகள்ல இருந்து தெரிந்து கொள்ள முடிகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு செய்தியில, முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்ட செய்தியில சொல்றாங்க, இன்ன அவ்வளல் ஆயாத்தி, முதல் அடையாளம் என்பது ஹுரூஜன் துலூஇ ஷம்சி மின் மக்ரிபிஹா, சூரியன் மேற்கிலிருந்து உதிப்பதும், ஹுரூஜு தாபத்தி அலன் நாசி துஹன், முற்பகல் நேரத்துல மனிதர்களிடத்தில் ஒரு அதிசய பிராணி வெளிப்படுவதும் முதல் அடையாளங்கள்ல ஒன்றாக இருக்கிறது. வையுஹுமா கானத் கபல சாஹிபத்திஹா, இந்த ரெண்டுல ஒன்னு எது ஃபர்ஸ்ட் நடந்தாலும் கூட வல் உஹ்ரா அலா இஸ்ரிஹா கரீபன், நெருக்கத்தில் அடுத்தடுத்து தொடர்ச்சியா நடக்க ஆரம்பித்து விடும் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் குறிப்பிட்டு காட்டுறாங்க. ஒரு அடையாளம் நடக்க ஆரம்பித்து விட்டால் அடுத்தடுத்து தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கும் என்பதை அல்லாஹுடைய தூதர் அவர்கள் இதுல சொல்லி காட்டதிலிருந்து அந்த முதல் அடையாளம் எப்போ நடக்குது அது நமக்கு தெரியாது. அது நடந்துடுச்சுன்னா தொடர்ச்சியா ஒன்றன் பின் ஒன்றா, சூரியன் மேற்கிலிருந்து உதிக்க ஆரம்பித்து விட்டால் அதன் பின் தொடர்ச்சியாக ஒன்றன் பின் ஒன்றாக அதிசய பிராணி வெளிப்படுவது, தஜ்ஜால் வருவது, யஜூஜ் மஜூஜ் வெளிப்படுவது, பூகம்பங்கள் ஏற்படுவது, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து தஜ்ஜாலை கொல்வது, இதெல்லாம் அப்படியே ஒன்றன் பின் ஒன்றாக நடக்க ஆரம்பித்து விடும் என்பதை அல்லாஹுடைய தூதர் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அப்போ அந்த நேரத்துல நமக்கு பாவ மன்னிப்பினுடைய வாசல் அடைக்கப்படுது. அந்த வினோதமான காரியத்தை பார்த்துவிட்டு மக்கள்லாம் நம்பிக்கை கொள்ளணும்னு நினைப்பாங்க. அப்போ அவர்களுடைய நம்பிக்கை ஏற்றுக்கொள்ளப்படாது, அதற்கு முன்னால் நம்பிக்கை கொண்டால்தான் ஏற்றுக்கொள்ளப்படும் என்று சொல்வதிலிருந்து இந்த நிகழ்வு திடீர்னு தானே ஏற்படும். இது எப்ப ஏற்படும் நம்மளால் சொல்ல முடியுமா? அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், எஸ் அலூனக அனிசா, மறுமை நாள் பற்றி உங்களிடம் நபியை கேட்கிறார்கள், ஐயான முர்சாஹா, அது எப்போது நிகழும் என்று கேட்கிறார்கள். குல் இன்னமா இல்முஹா இன்த ரப்பி, நீங்கள் சொல்லுங்கள் அதனுடைய ஞானம் அல்லாஹ்விடத்தில் தான் இருக்கிறது என்று அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறானே. இந்த நிகழ்வு எப்போ ஏற்படும்னு சொல்ல முடியுமா? மறுமை நாளினுடைய ஞானம் அல்லாஹ்விடத்துல தான் இருக்கு. அது எப்போ நிகழும்? இந்த சூரியன் எப்போ மேற்கில் உதிக்கும், எப்போ நம்முடைய நம்பிக்கையின் வாசல் அடைக்கப்படும், பாவ மன்னிப்பின் வாசல் அடைக்கப்படும், எதுவும் நமக்கு தெரியாது. அதற்கு முன்னால் நாம் இருக்கின்ற காலத்தை பயன்படுத்தி நம்பிக்கை கொண்டு பாவ மன்னிப்பு கேட்டுக்கொள்வதுதான் ஒரு மனிதனுக்கு கொடுக்கப்பட்ட வேலை. தெரியாத ஒரு விஷயம் நிகழும் பொழுது அது திடீரென்று ஏற்படுவதாகத்தான் இருக்கும். ஒரு விஷயம் நமக்கு தெரியல, எப்போ நடக்கும் என்று தெரியவில்லை, அது நடந்ததை பார்த்த உடனே எப்படி இருக்கும், என்ன திடீர்னு வந்துடுச்சு, என்ன சொல்லாம வந்துடுச்சு என்று நினைப்போம்ல. அது மாதிரியான ஒரு நிகழ்வாகத்தான் இந்த மறுமை நாளினுடைய அடையாளங்களும் இருக்கும். அது நடக்க ஆரம்பித்து விட்டால் பாவ மன்னிப்பினுடைய வாசல் அடைக்கப்படும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு இந்த செய்தியின் வாயிலாக தெளிவுபடுத்துவதிலிருந்து தெளிவாகிறது. குர்ஆன் வசனத்திற்கும் இந்த செய்திக்கு மத்தியில எந்த முரணும் இல்லை. அது பற்றி ஞானம் அல்லாஹ்விடத்துல தான் இருக்கு. அது எப்போ நிகழும்னு அல்லாஹ்விடத்துல தான் இருக்கு. முதல் அடையாளம் எப்போ நிகழும்னு சொல்ல முடியாது. நிகழ ஆரம்பித்து விட்டாலே அதுதான் மறுமை நாளினுடைய முதல் படி. அந்த முதல் படி ஆரம்பித்து விட்டால் ஒவ்வொரு அடையாளமாக கடைசியில நிகழ ஆரம்பித்து உலகம் அழிக்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. அந்த முதல் அடையாளமே எப்போது நிகழும் என்று தெரியாத போது அது நிகழ்ந்து விடுகின்றது என்றால் அது நமக்கு திடீரென்று தான் இருக்கும். அதைத்தான் இந்த வசனங்களும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய செய்திகளும் சொல்லி காட்டுகிறது. அதனால இந்த இரண்டு விஷயத்திற்கு மத்தியில எந்த முரணும் இல்லை என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும்.